வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் சாரதிகளும் தங்களுடைய பரிசுகளை பெற்று செல்லுமாறு தேவாரம்பூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி விடையப்ப கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன். கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கு கொல்லங்குடி பிபிசி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி தரப்படுகிறது. கொடி வாங்கிய சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கு கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்றை திரு எம் முத்துகிருஷ்ணன் ஆளவந்தான்பட்டி அவர்கள் கொடிப்பரிசு வழங்குகிறார்கள். மேலும் வெற்றி கோப்பையை வழங்கி சிறப்பிப்பவர் திரு காவண்ணா செல்வம் அம்பலம் மணிமேகலை குடும்பத்தார்கள் தேவரம்பூர். தேவரம்பூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக கோட்டையூர் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி தரப்படுகிறது. மற்றும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். பரிசு, வெற்றி கோப்பை, குத்து விளக்கு, பருத்தி விதை மூடை அனைத்தையும் வழங்கி சிறப்பிப்பவர் பெறுபவர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். ரெண்டு மூடை பருத்தி விதை, ரெண்டு மூடையா? சூப்பர்யா, ரெண்டு மூடை பருத்தி விதை, ரெண்டு மூடை முயற்சா? ரைட்டு, நல்ல மாட்டுக்கு பருத்தி விதை நிறைய வைங்க. அடுத்து நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம், மதுரை மாவட்டம் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனன் அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மணி. இப்ப நாகராஜ மாட்டு முன்னாடி கொண்ட அண்ணே, ரோட்ல போக்குவரத்து கிடைஞ்சு இல்லாம இங்கிட்டு வாங்கண்ணே எல்லாரும். தம்பி இளைஞர்களாம் இங்கிட்டு வாங்கயா. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வேளாளர் தேவர் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனன் அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கொட்டக்குடி குமார். தம்பி ரோட்ல நிக்கிற இளைஞர்கள்லாம் இங்கிட்டு வாங்க போ. கொட்டக்குடி குமார் வந்துட்டாப்லையா? நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பிரதார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டி பிரேம். எங்கப்பா பிரேம? சந்துரு வாடா. யாராவது ஓட்டாளி உள்ளோட்டி யாராவது வாங்க. மாட்டு வண்டி பந்தயம் முதல் பரிசை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் லண்டன் தொழிலதிபர் சுபாஷ் கண்டனிப்பட்டியை சேர்ந்த ராஜா கண்ணப்ப கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கருப்பு. உரிமையாளர் தேவாரம்பூரை சேர்ந்த எஸ் கே அவர்கள், எஸ் கே ராமசாமி அவர்கள். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத் நெய்வாசலையே பெரியசாமி சந்தோஷ். தம்பி சந்தோஷ் உள்ளோட்டி எங்க வர சொல்லியா? ரணசிங்கபுரம் வினோத், வினோத் எங்க? இரண்டாவது பரிசை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ்.
புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத். இருங்க, அவசரப்படாதீங்க தம்பி. அந்த உள்ளோட்டி சிரிக்கி நல்லா சிரிடா, எப்ப சிரிடா டேய். புளியங்குடிப்பட்டி சந்தோஷ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி தரப்படுகிறது. பிரச்சனை தட்டி சின்ன மாடு ரணசிங்கபுரம் கருப்பு குதிரை புதுக்கோட்டை எம் எம் குரூப். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி முருகேசன். முருகேசனுக்கு பொன்னாடை போடுறது சேப்பு சட்டைக்காரன். நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரண்யா மோகன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கணேசன். நெய்வாசலை சேர்ந்த மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரண்யா மோகன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பரளி கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதுகிறது. ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், கொல்லங்குடி உடையப்ப கோணா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன். ஆறாவது பரிசை தட்டி சின்ன மாடு சிவகங்கை செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகன், கோழிக்குடிப்பட்டியை சேர்ந்த காளை ராஜா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி இளையந்தாங்குடியை சேர்ந்த பழனியப்பன். அப்படியே பழனியப்பனுக்கு கொடி பரிசு கொடுத்துருங்க. பழனியப்பன் வாங்க, பழனியப்பனுக்கு ஒரு பொன்னாடை போடுங்க. சரி, நீங்க யாராவது வாங்கிருங்க, நீங்க யாராவது வாங்கிருங்க.